வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை இந்தியாவில் ஒரு சில மாநிலங்களில் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். எந்தெந்த மாநிலங்களில் கடுமையான கனமழை இருக்க போது, தமிழ்நாட்டினுடைய மழை நிலவரம் தான் என்ன அப்படின்னு சொல்லி தான் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சீக்கிரமாக ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மிகவும் தீவிரமடைய போகுது. ஏன்னா அரபிக்கடலிலும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. வங்கக்கடலிலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்போ இரண்டு தாழ்வு பகுதிகளுமே எந்தெந்த மாநிலங்களில் அதிக மழை வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிறது தான் மிக தெளிவாக நம்ம பார்க்கணும். சரிங்க, மற்ற மாநிலங்கள் இருக்கட்டும், தமிழ்நாட்டில் மழை என்னாச்சு, ஏன் நிறைய மாவட்டங்களில் மழை பெய்யலை, அடுத்த மழை எப்போது வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் அநேக இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இன்னும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்குமே பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடத்துல மட்டும் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல், அப்புறம் தேனி, தென்காசி பகுதிகள், கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற பகுதிகள்லாம் ஏதாச்சும் சில பகுதிகளில் அவ்வப்போது நமக்கு மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது டெல்டா மாவட்டங்கள், அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சியில் சில இடங்கள்ல அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக சில நேரங்களில் மழை இருக்கலாம். மற்றபடி மற்ற மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அப்போ ஆபத்தில் சிக்கக்கூடிய அந்த நான்கு மாவட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். முதலாவதாக குஜராத்தில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம எப்படி கேரளா பகுதிகள், கர்நாடகாவில் எவ்வளோ வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சோ அதே போலவே குஜராத், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் ரொம்ப ரொம்ப கடுமையான ஒரு வெள்ளப்பெருக்கை சந்திக்க போது. அதுக்கப்புறமா ஒரிசா மற்றும் மேற்கு வங்கம் இரு இந்த மாநிலங்கள் பொறுத்த வரைக்கும் கடுமையான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது இல்லைனாலுமே கூட ஒரு மிக கனமழையிலேருந்து அதி கனமழை வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பதிவாகும். ஒரிசா மற்றும் மேற்கு வங்கத்தில் மிக கனமழை முதல் அதி கனமழையும், அதுக்கப்புறம் நமக்கு வரக்கூடிய நாட்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு அப்படின்னா மகாராஷ்டிராவும் மேற்கு வங்க மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் மாநிலங்கள், இந்த இரண்டு மாநிலங்களும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அப்போ தமிழ்நாட்டில் வெள்ளப்பெருக்கு கிடையாது அப்படின்னா நிச்சயமாக இல்லை. மழையும் அந்த அளவிற்கு நமக்கு ரொம்ப தீவிரமாகாது. நமக்கு இன்றைய மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டத்தில் சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் தென் மாவட்டங்கள் மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை சில பகுதிகளாக, அதாவது மழை பகுதியாக இருக்கும், மாவட்டம் முழுவதும் இல்லாமல் ஏதேனும் ஒரு சில இடங்களில் லேசான மழையும் ஓரிரு இடங்களில் மிதமான மழையுமாக இருக்கும். சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகல் நேரங்களில் கண்டிப்பாக வெயில் அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் போன்ற பகுதிகள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் நிச்சயமாக நமக்கு பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் இனி வரும் நாட்களில் அதிகரிக்கும்.
நமக்கு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்காது. இயல்பான ஒரு வெப்பநிலை தான். நமக்கு உணரக்கூடிய அந்த வெப்பநிலை அப்படிங்கிறது சற்று அதிகமாக இருக்கிறது போல தெரியும். ஆனால் இயல்பான ஒரு வெப்பநிலை தான். நமக்கு வந்து மழையினுடைய தீவிரம் இப்போ ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த வெயிலுடைய தாக்கம் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறது போல தெரியுது. நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதத்துல முதல் வாரம் பிறகு, அதாவது செப்டம்பர் இரண்டாவது மூன்றாவது வாரத்துல தான் அந்த தமிழ்நாடு முழுவதும் மிக கடுமையான கனமழைங்கிறதே நமக்கு வந்து தீவிரமாக இருக்க போகுது. அதனால இன்றைய மழை பொறுத்தவரை டெல்டா மற்றும் மேற்கு தொடர்ச்சியில சில இடங்கள்ல எதிர்பாருங்க. வரக்கூடிய நாட்கள்ல மழை பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே தவிர மற்றபடி ஒரு மிக கனமழை, அதி கனமழை, அதி தீவிர கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்காது. இந்த குஜராத் மாநிலங்கள், மகாராஷ்டிரா இரண்டு இடங்களிலும் வெள்ளப்பெருக்கு நிச்சயமாக ஏற்படும். ஒரிசா மற்றும் மேற்கு வங்கத்துல மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களிலும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே நம்ம தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலங்களிலும் பரவலாக நமக்கு தீவிரமடைய தொடங்கியிருக்கு. கேரளா மற்றும் கர்நாடகாவிலும் கனமழை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். செப்டம்பர் முதல் வாரத்திலிருந்து கேரளா மற்றும் கர்நாடகாவில் கனமழையானது அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க.